செம்பொண் அடிச்சிருக்குணியோடு சிலபு கலந்தாட திருவரை அறையான் அரைமொணியோடு ஒளி திகழை வடமாடு பைம்பண்ணசும்பிய தொந்தியொடுஞ்சிறு பண்டிசறிந்தாட பட்ட நுதற்பொழி வட்ட சுட்டி கம்பி விதம் பொதி குண்டலமும் காது காதுமசைந்தாட கட்டிய சூழிகு மூச்சி மூச்சி கதிர்வொத்தொடுமாட வம்ப ஆடு செங்கீரே ஆதி வைத்து ஏதாத ஆடுகள் செங்கீரே செம்பொண் அடிச்சிருக்குணியோடு சிலம்பு கலந்தாட திருவரை அறையாண் அரைமொணியோடு ஒளி திகழவடமாடு பைம்பொண்ணசும்பிய தொந்தியொடுஞ்சிறு பண்டி சரிந்தாட பட்ட நுதற் போலி பொட்டோடு வட்ட சுட்டி பதிந்தாடே கம்பி விதம் பொதி குண்டலமும் குளை காது மசைந்தாடே கட்டிய சூழிகு மூச்சி மூச்சி கதிர்வத்தொடுமாட வம்ப படத்திறுமே ஆடிட ஆடுகீரே ஆதி வைத்து ஏடாத புரி ஆடுக செங்கீரே